துத்தராஷத்தர் வந்து கிருஷ்ணனுக்கு சொல்கிறாரு கிருஷ்ணா நீ வந்து அர்ஜுனனுக்கே எல்லா உபதேசம் பண்ணிகிட்ருக்க நீ துரியோதனனுக்கும் வந்து என்னுடைய பையன் அமையந்தான் வேறு எடுத்துட்டப்ப அவனுக்கும் நீ உபதேசம் பண்ணு அப்படின்னு சொல்லும்போது கிருஷ்ணா சரியான்னு சொல்லிட்டு கிட்டே வந்து உபதேசத்தில் போவார் அப்போ துரியோதனா சொல்கிறான் இதை பாரு கண்ணா எனக்கு எது நல்லதும் தெரியும் எது கெட்டதும் தெரியும் எது தர்மம் தெரியும் எது அதர்மும் தெரியும் எது செஞ்சால் புண்ணியம் தெரியும் எது செஞ்சால் கர்மம்னு தெரியும் ஆனால் செய்ய முடியல நான் செய்ய மாட்டேன் அங்கே அர்ஜுன் சொல்லி ஒருத்தர் இருக்கான் அவன் நல்லதும் தெரியாது கெட்டதும் தெரியாது எது செய்யணும்னு தெரியாது எது செய்யணும் தெரியாது அவங்க கிட்ட போய் நீ சொல்லு அப்படின்னு துரியோதனா அர்ஜுனன் வந்து நிஜமா அவன் வந்து எல்லாமே சரண்டர் ஆயிட்டா அவன் ஆத்மாவும் சுத்தியா இருந்தது அதனால தான் கிருஷ்ணா அந்த பக்கம் சொன்னது எல்லாமே அவருக்கு வந்து பகவத்கீதை அவர்கிட்ட சொன்னாங்க ஸோ ஒரு விதத்துல நாம எல்லாரும் துரியோதனர்கள் தான் நமக்கு தெரியும் எது நல்லது செய்யணும் எது கெட்டது